வணக்கம். செல்வகுமாரின் சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை உலக தமிழர்களுக்கானது. 2025 ஏப்ரல் 18 வெள்ளிக்கிழமை இந்திய நேரப்படி மதியம் 2 மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதலில் சிங்கப்பூரை பார்ப்போம். சிங்கப்பூருக்கு இன்றைக்கு இடி மழைப்பொழிவு மதியம் தொடங்கி இருக்க வேண்டும். இன்னும் தொடங்கவில்லை என்றால் கண்டிப்பாக சிங்கப்பூர் நேரப்படி ஒரு 3:30 மணிக்கு மாலை இடிமழைப்பொழிவு தொடங்கும். இந்த இடிமழைப்பொழிவு இரவு 8 மணி வரை நீடிக்க வாய்ப்பு இருக்கிறது சிங்கப்பூருக்கு. சிங்கப்பூர் நேரப்படி 3:30லிருந்து 6:30 மணி வரைக்குமாவது குறைந்தபட்சம் இடிமழை பொழிவை கொடுக்கும். சிங்கப்பூருக்கு அருகிலே குறைந்த அழுத்த பகுதி இருக்கிற காரணத்தினாலே காற்று குவிதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மலேசியா, சிங்கப்பூரில். அதனை ஒட்டியுள்ள இந்தோனேஷியாவோட சுமத்ரா, ஜாவா உட்பட சிங்கப்பூர், மலேசியா, சுமத்ரா, தாய்லாந்து உட்பட நல்ல மழைப்பொழிவு, இடி மழைப்பொழிவு இன்றைக்கு பொழிய இருக்கிறது. பொதுவாக அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவோட கனடா எல்லை பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய காற்று சுழற்சி தற்பொழுது 2-3 மாகாணங்களை அடைத்துக் கொண்டு கொட்டித்திருக்கிறது இடி மின்னலுடன் மழைப்பொழிவை. ஓயாத இடி, கார்பன் வாயு அதிகம் குவிதல் காரணமாக 2 மாகாணங்களிலே ஒட்டுமொத்த 2 மாகாணத்தில் கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான சதுர கிலோமீட்டர்ல இடிமழை. 2 மாகாணம் முற்றிலுமாக ஒரு அடைத்து கொண்டு பொழிகிற மழை. இதுல பல்லாயிரக்கணக்கான சதுர கிலோமீட்டர்ல ஓயாத இடி மின்னல், கனமழை காற்றுடன் பொழிந்து வருகிறது. இது தொடர்ந்து இது மேற்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு நோக்கி நகர்ந்து வரக்கூடிய நாட்களிலே அமெரிக்காவோட வாஷிங்டன் மற்றும் நியூயார்க் பகுதியை நோக்கி, சாரி மன்னிக்கவும், கிழக்கு நோக்கி நகர்ந்து, பொதுவாக கிழக்கு நோக்கி தான் நகரும். அட்லாண்டிக் பெருங்கடல் நோக்கி நகர்ந்து நியூயார்க், வாஷிங்டன் பகுதியை நோக்கி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது இந்த மழைப்பொழிவு அமெரிக்காவோட வடக்கு மாகாணங்களில் பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இடிமழை பொழிவு நாளை சற்று கிழக்கு நோக்கி நகர்ந்து ஒட்டுமொத்த மத்திய மாகாணங்களை அடைத்துக் கொண்டு எல்லா மாகாணங்களுக்குமே பொழிய வாய்ப்பு இருக்கு. நாளை மத்திய மாகாணங்கள் எல்லாமே. பிறகு படிப்படியாக தென் கிழக்கு திசை நோக்கி நகர்ந்து தென்கிழக்கு மாகாணங்கள், அதாவது டெக்சாஸ் மாகாணத்திற்கும், அதனைத் தொடர்ந்து ஓக்லஹோமா, லூசியானா மற்றும் மிசிசிபி, அலபாமா, அடுத்தபடியாக Georgia, Carolina, North Carolina, South Carolina, Virginia, Pennsylvania போன்ற மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு 21ஆம் தேதி மேலும் தீவிரமடைந்து காற்றுடன் கனமழை பொழிவை நியூயார்க், வாஷிங்டன் பகுதிக்கு வந்து கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது 23, 24ஆம் தேதி. ஆக எல்லா மாகாணங்களுக்குமே வரக்கூடிய நாட்களில் 25ஆம் தேதிக்குள்ள கனமழை காத்திருக்கிறது எல்லா கிழக்கு கடலோர மாகாணங்கள் வரைக்கும். அடுத்தபடியாக தென் அமெரிக்க கண்டம். தென் அமெரிக்க கண்டத்தில் இடிமழை பொழிவு, ஓயாத இடிமழை அங்கேயும். அமெரிக்கா சுற்றியுள்ள கடற்பகுதிகளிலையும் தரைப்பகுதிகளிலையும் வனப்பகுதிகளில் மலைப்பகுதிகளில் கார்பன் குவிதல் அதிகம் இருக்கிற காரணத்தினாலே Colombia, Venezuela, Ecuador, Peru, Brazil, Bolivia மற்றும் இந்த எல்லா நாடுகளுக்குமே இடிமழை பொழிவு, தொடர் இடிமழை பொழிவு பல மாதங்களாகி தொடங்கி தொடர்ந்து இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு கொடுத்து கொண்டே இருக்கிறது. சில இடங்கள்லாம் பெரிய இடைவெளி இல்லாமல் மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கு. கொலம்பியாவில் பெரிய இடைவெளியே இல்லை, தொடர்ந்து மழை தான். கொலம்பியா, ஈக்குவடார்லாம் தொடர்ந்து இடிமழை தான். ஈக்குவடாரில் நிலநடுக்கோட்டு பகுதியில் இருக்கக்கூடியது ஈக்குவடார். இதில் எல்லாம் தொடர்ந்து இடிமழை பொழிவு கொடுத்து வருகிறது. எப்படி நாம் முன்கூட்டி அறிவித்திருக்கிறோம், நிலநடுக்கோட்டை ஒட்டியுள்ள நாடுகளுக்கு கோடை மழை அதிகம்னு சொல்லியிருக்கோம். சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா இதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். அதே போல தான் ஈக்குவடாருக்கு தொடர்ந்து எல்லா நாளும் மழைப்பொழிவு தான். அது மட்டும் இல்லை, பெருக்கு வடக்கே உள்ள எல்லா நாடுகளுக்கும், பொலிவியா வடக்கே எல்லாமே. இன்னும் பார்த்தீங்கன்னா தெற்கே இருக்கக்கூடிய உருகுவே, அர்ஜென்டினா எல்லாவற்றிற்கும் மழை தான். ஆனால் தெற்கே வந்து பருவமழை, வடக்கே இடிமழை. இடிமழை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இடத்துலையே பருவமழை பெரிய பெய்யுது. பருவமழை அடுத்து வரப்போகிறது. அதே தென் அமெரிக்காவோட வடக்கு பகுதியில் அடுத்து பருவமழை வரப்போகிறது. பருவமழை அப்போ எப்படி பெய்யும்? அதிகமாக தான் இருக்கும் நிச்சயமாக.
அடுத்தது ஆப்பிரிக்க நாடுகள். ஆப்பிரிக்க நாடுகளை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது ஆப்பிரிக்காவில். ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் பருவமழை நிறைவடைந்தும் கூட தென்னாப்பிரிக்காவில் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கு. மத்திய ஆப்பிரிக்காவில் பருவமழை தொடங்கியிருக்கணும். இடிமழை பொழிவாக கடும் இடிமழை பொழிவு, கொஞ்சம் நஞ்சல்ல இடி, ஓயாத இடி அங்கேயும். ஆப்பிரிக்காவோட உகாண்டாவிற்கு தெற்கே உள்ள நாடுகள் எல்லாமே கடும் இடி, கடும் இடி மின்னல் தாக்குதல். அதாவது காங்கோ, அங்கோலா, ஜாம்பியா மற்றும் அதனை ஒட்டியுள்ள எல்லாமே டான்சானியா, மாலாவி போன்ற நாடுகள் எல்லாமே நல்ல இடிமழை. மொசாம்பிக்கு வடக்கே, உகாண்டாவிற்கு தெற்கே இடைப்பட்ட நாடுகள் எல்லாமே கடுமையான இடிமின்னல் மழை, பருவமழை தான் அது, பருவமழையாக தொடங்கியிருக்கு. அதற்கு தெற்கே மொசாம்பிக்கு தெற்கே சவுத் ஆப்பிரிக்காவெல்லாம் பருவமழை முடிந்து குளிர்கால மழை பொழிவாக பருவமழை தொடர்ந்து கொண்டிருக்கு. பருவமழை தொடங்கி இருக்கிறது டான்சானியா, கென்யா, உகாண்டாவெல்லாம். உகாண்டாவிற்கு பருவமழை காலத்துக்கும் இடிமழை காலத்துக்கும் கோடை மழை நிறைவடைந்து தெற்கு உகாண்டாவிற்கு பருவமழை தொடங்கியிருக்கு. வடக்கு உகாண்டாவிற்கு கோடை மழை தொடங்கி தீவிரமாய் பெய்து கொண்டிருக்கிறது. தெற்கு உகாண்டாவிற்கு, அதாவது விக்டோரியா ஏரியை ஒட்டியுள்ள சுற்றுப்புற வட்டாரத்துக்கெல்லாம் தெற்கு பகுதிக்கு பருவமழை தொடங்கியிருக்கு. உகாண்டாவோட வடக்கு பகுதி எல்லாமே இடிமழை பொழிவு தொடர்கிறது. அடுத்தது பருவமழை தொடங்க போகுது. இதில் சூடான், சவுத் சூடான் எல்லாம் அடுத்தது மழைப்பொழிவு தொடங்க போகுது. அதே போல் சென்ட்ரல் ஆப்பிரிக்கன் ரிப்பப்ளிக்கெல்லாம், சவுத் சூடான் இங்கெல்லாம் இடிமழை பொழிவு, எத்தியோப்பியாலாம் இடிமழை பொழிவு, சோமாலியாவிற்கு அடுத்து இடிமழை பொழிவு தொடங்க போகிறது, கென்யாவுக்கு அடுத்தபடியாக. அதனைத் தொடர்ந்து பருவமழை, நல்ல மழைப்பொழிவு ஆப்பிரிக்காவுக்கு இந்த ஆண்டு காத்திருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். தென்னாப்பிரிக்கா பருவமழை நிறைவடையலை இன்னும். அப்போது யோசித்து பார்க்கணும். பருவமழைக்கு முன்பு கோடை மழை முன்கூட்டியே தொடங்கியிருக்கு. பருவமழை இப்போ தொடங்க போகிற நாடுகளுக்கும் உடனடியாக பருவமழை நிறைவடையாது. கிட்டத்தட்ட ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வரைக்கும் கூட மழைப்பொழிவு தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உகாண்டாவிற்கெல்லாம் பருவமழை தொடரும், நீடிக்கும். கோடை மழையே நீண்ட காலம் நீடிக்கும். வெப்பச்சலன இடிமழை பொழிவையே ஜூன் மாதம் வரைக்கும் நீடிக்கும். வடக்கு ஆப்பிரிக்காவிலெல்லாம், உகாண்டாவிலெல்லாம் பருவமழை தொடங்கி நிறைவடைவதற்கே நாளாகும். ஜூலை ஆகஸ்ட் ஆயிடும். மழை இருந்து கொண்டே இருக்கும். அதற்கப்புறம் செப்டம்பரில் அடுத்த வெப்பச்சலன இடிமழை வந்துடும், அடுத்த பருவமழை வந்துடும். ஆகவே ஆண்டு முழுவதும் மழை பெறக்கூடிய நாடெல்லாம் பார்த்தீங்கன்னா மத்திய ஆப்பிரிக்க நாடு, கிழக்கு ஆப்பிரிக்க நாடு, உகாண்டாவில் ஆண்டு முழுவதும் பெரும்பாலும் மழை பெய்யும். ரெண்டு சீசன் மழை வரும்.
ஆகவே இந்த மழைப்பொழிவு இந்த ஆண்டு உகாண்டா உள்ளிட்ட நாடுகளுக்கெல்லாம் அதிக மழைப்பொழிவு காத்திருக்கு. அடுத்தபடியாக இந்தியாவை பார்ப்போம். இந்தியாவில் ஏற்கனவே நாம் தனியாக தமிழ்நாட்டுக்கு அறிக்கை கொடுத்துருக்கோம். இந்தியாவிற்கு ஒட்டுமொத்த இந்திய தீபகற்பத்தில் பல மாநிலங்களில் இடிமழைங்க. காரணம், வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய உயரழுத்த காற்று தென்னிந்தியா வழியாக தமிழ்நாடு ஊடாக வட மேற்காக பயணித்து வெப்ப காற்றை கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, ஒடிசா, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் போன்ற பகுதிகளில் போய் குவிக்கிறது. ஆகவே வடமேற்கிலிருந்தும் வெப்பக்காற்று வருகிறது, தென்மேற்கிலிருந்து குளிர்காற்று இரவிலே கிடைக்கப்பெற்று வெப்பச்சலன இடிமழை பொழிவாக இரவிலே மாறிவிடும். இப்பொழுதே தொடங்கிவிட்டு இப்போ வந்து வெப்பக்காற்றாக வரும், மாலையில் அது குளிர்காற்றாக மாறி விடிய விடிய இடிமழை பொழிவு கொடுக்க போகிறது. ஒடிசா, சத்தீஸ்கர், தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், கர்நாடகாவெல்லாம் நீடித்த நின்ற இடிமழை பொழிவு இன்றைக்கு இரவிலிருந்து இருக்கு. இன்றைக்கு மாலைக்கு பிறகு இது கேரளாவிற்கும் தமிழ்நாட்டோட கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு நிறைய இடிமழை பொழிவு காத்திருக்கு. இலங்கைக்கும் இலங்கையோட மத்திய மாகாணங்கள் இடிமழை பொழிவு காத்திருக்கு. சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து, அதே போல இந்தோனேஷியா, ஜாவா, சுமத்ராவெல்லாம் நிறைய இடிமழை பொழிவு இன்றைக்கு காத்திருக்கு. ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதிக்கு ஏற்கனவே மழை பொழிந்து வருகிறது. நியூசிலாந்துக்கு வரப்போகிற நாட்களிலே ஒரு புயல் தாக்குதல் இருக்கு. ஆனால் செயலிழந்து கரை கடக்கும். ஆனால் மழை பொழிவு ஒரு 3-4 நாட்களுக்கு நியூசிலாந்திற்கு அடைமழையாக இருக்கிறது. அடுத்தபடியாக ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதிக்கு கொடுத்து கொண்டிருக்கூடிய மழைப்பொழிவு ஆஸ்திரேலியா தெற்கு பகுதிக்கும் சில நாள் நீடிக்கும். அதாவது கரை கடந்து வந்து ஒரு சாதாரண குளிர்கால மழைப்பொழிவை கொடுத்து விட்டு போகும். இப்படி அதே போல் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே உருவாகக்கூடிய நிகழ்வு மொரீசியஸ் மற்றும் ரீயூனியன் பகுதிக்கு போய் செயலிழந்த ஒரு நிகழ்வாக மழைப்பொழிவை மட்டும் கொடுக்க இருக்கிறது வரக்கூடிய நாட்கள். அதுக்கு தெற்கே பருவமழை முடிவடைந்து குளிர்காலம் தொடங்கிவிட்டது தெற்கே. அதனால் போய் செயலிழந்து ஒரு குளிர்கால மழைப்பொழிவை லேசாக கொடுக்கும் மொரிஷியஸ் மற்றும் ரீயூனியன் பகுதிகளுக்கு. அதே போல் மேற்கத்திய இடையூறு அதாவது ஐரோப்பிய கண்டத்தில் நுழைந்து மத்திய தரைக்கடலை ஒட்டி உள்ள சுற்றுப்புற மத்திய தரைக்கடலில் ஒட்டி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்குமே இடிமழைப்பொழிவை கனமழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இது தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஐரோப்பாவின் மத்திய தரைக்கடலை ஒட்டி உள்ள நாடுகளுக்கு மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும் வரக்கூடிய நாட்களில். தொடர்ந்து இணைந்தே இருங்கள். நன்றி.